தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும், ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் அறுபத்து ஆறு, இறை திருவசனம் பதிமூன்று. தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். படைப்புயிர்கள் அனைத்தின் பரம்பொருளான எம் அன்பு இறைவா, உயிர்களின் ஊற்றானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த மாலை வேளையில ஒரே குடும்பமாக உம்மை போற்றவும் புகழவும் நன்றி கூறவும் எங்கள் அனைவரையும் இந்த இரவு வேளையிலே உம் பாதம் அர்ப்பணிக்கவும் இந்த மாலை வேளையில் எம் நாக்கட்டுக்களை எல்லாம் திறந்து எம் உள்ளத்தை எல்லாம் உம் பாதம் திருப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் காலை வேளையில உயிரோடு நாங்கள் எழும்பியது முதல் இந்த நேரம் வரையிலும் உம்மை நினைத்து ஜெபிக்கும் நலத்தையும் வளத்தையும் வரத்தையும் நீர் கொடுத்து இந்த நேரத்தில் நல் உள்ளத்தோடு உம்மை நாங்கள் போற்றி புகழ நீர் செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். இறை வேண்டலில் என்றும் உம்மோடு இணைந்திருந்து எங்களது சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் நீர் மாற்றி அமைத்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களது வாழ்விலும் நாங்கள் வாழக்கூடிய சமுதாயத்திலும் மாற்ற முடிந்தவற்றை துணிவுடன் மாற்றவும் மாற்ற முடியாதவற்றை ஏற்று வாழவும் அருளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உங்கள் ஆசியால் இன்று யாதொரு பொல்லாப்பையும் காணாமல் நினையாமல் இருக்க நீர் கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்னும் சிறப்பாக தகப்பன, விண்ணையும் மண்ணையும் படைத்தவர, அனைத்தையும் ஆண்டு நடத்தி வருபவர, உமக்கே அனைத்தையும் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நேரம் முழுவதும் நீர் எம்மை பராமரித்து வந்தீரே, அந்த இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். எமக்கு வாழ்வே நீர்தாம் ஆண்டவர. நீர் எம் வாழ்வில் இல்லை என்றால் நாங்கள் இருளில் வீழ்ந்து விடுவோம் தகப்பன. அப்பா தந்தையை இறைவா, உம்மை அதிகமாக நேசிக்கவும் எப்போதும் உமது அன்பு உறவில்லை நாங்கள் வாழவும் வாஞ்சையாய் ஆசையாய் இருக்கிறோம் தகப்பன. அன்பு இதயமும் பரிசுத்தமான உள்ளத்தையும் நீர் எமக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பிறருக்கு வேதனையோ வருத்தமோ பெயரை கெடுக்கும் யாதொன்றும் எம்மில் இல்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. நாங்கள் பேசுகின்ற போது கவனத்தோடும் செய்கிற செயல்களை விவேகத்தோடும் செயலாற்ற எமக்கு நீர் கற்றுத்தாரும் ஆண்டவரை. தீமையானது எதுவும் என் நாவிலிருந்து வராதபடி எம் சிந்தனையை நீர் பரிசுத்தமாக்க வேண்டுமா எம்மிடம் செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே, உம்மிடம் இவ்வளவு தாழ்ச்சி, இவ்வளவு பணிவு, இவ்வளவு அன்பு என்று சொல்லிக்கொண்டே நாங்கள் போகிறோம். உமக்கு முன்பாக நாங்கள் ஒரு குப்பை ஆண்டவரை, எதற்கு உதவாத குப்பையைப் போல இருக்கிறோம் ஆண்டவரை. எங்களையும் உமது தாழ்ச்சி ஆட்சி செய்யட்டும். இதோ எங்களை உம்மிடம் ஒப்பு கொடுக்கின்றோம். உமது தாழ்ச்சியின் பாதையில் எங்களை வழி நடத்துவீராக. எம் உள்ளத்தை தூய்மையாக்கியருளும். எங்கள் பாவத்தை உமது இரத்தத்தால் கழுவி விடும் தகப்பன. எங்களது உள்ளத்தை நீர் வாழும் இல்லமாக மாற்றியருளும். உம்மை போல நாங்களும் எங்கள் சகோதர சகோதரிகளுடன் இருக்கும் வெறுப்பு, மனக்கசப்பு ஆகியவற்றை விலக்கி தாழ்ச்சியின் வழி நடக்க எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பன. வெறும் வயிற்று பிழைப்புக்காக மற்றும் மறைத்து போகும் புகழுக்காகவும் நாங்கள் உம்மை மறந்து பல வேளைகளில சென்று விடுகிறோமே, எங்களை மன்னியும் ஆண்டவர. இது போன்ற உலக செயல்களில் ஈடுபடும் எங்களை தீயோனிடமிருந்து மீட்டருளும். எங்கள் மனதை உண்மையின் பாதையில வழிநடத்தியருளும். தீயோனின் சதி செயல்களையெல்லாம் நாங்கள் கண்டறிய எங்களுக்கு உதவி செய்வீராக. மேலும் பாவம் எங்களை ஒரு நாளும் மேற்கொள்ளாதவாறு எம்மை காத்திட வேண்டுமாய் உம்மிடம் நாங்கள் ஜெபிக்கின்றோம். கருணையே உருவான இறைவா, இதோ இந்த மாலை பொழுதில உம்மோடு பேச உறவாட நீர் எம்மை ஆசீர்வதித்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. உம் பாதம் எம் சிம்மாசனம், உமது காலடி எம் வாழ்வின் சந்நிதி, உமது வார்த்தை எம் உயிர் மூச்சு ஆண்டவரே. கருணையின் உருவமாகிய இறைவா, உமது கருணை மிகவும் பெரியது, எங்களால் அளவிட முடியாதது. இது இந்த பாவிகள் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் உமது இரக்கத்தை நிறைவாக பொழிந்தருளும். உமது கருணையின் கடலில் எங்களை மூழ்கடிக்கச் செய்தருளும். உமது அன்பிலிருந்து விலகிச் சென்ற நேரம் எம் வாழ்வில இருளின் நேரம். உமது பார்வையிலிருந்து விலகிச் சென்ற நேரம் எங்கள் வாழ்வில துன்ப நேரம். ஆண்டவரே, எம்மை நினைவில் வைத்தருளும், எம்மை கருணையுடன் பார்த்தருளும். இவ்வுலகில உமது பிள்ளைகளாகிய நாங்கள் சந்திக்கும் இன்னல்களை நீர் மட்டுமே அறிவீர் தகப்பன. எங்களை காக்கின்ற தெய்வமாக இருப்பவர் நீர் ஒருவரே தகப்பன. நீர் இல்லாமல் எங்களால் ஒரு நொடி கூட வாழ இயலாது தகப்பன. அன்பு நேசரே, எங்களோடு இரும். இதோ இந்த இரவு வேளையில எங்களோடு தங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தினம்தோறும் எங்கள் வாழ்க்கை பயணத்திலே நாங்கள் சந்திக்கின்ற எல்லா சூழ்நிலைகளிலும் எம்மை வழிநடத்தி கொண்டதற்காக நன்றி கூறி, இதோ இந்த இரவு வேளையில எங்களை விட்டு நீர் விலகாது கைவிடாது எங்களை நாளும் பாதுகாத்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்னும் சிறப்பாக இதோ இந்த ஞாயிறு கடன் திருநாளில நாங்கள் ஈடுபட்ட எல்லா திருப்பலிகள், மறையுறை கருத்துக்கள், இறைவார்த்தை பகிர்வு, இறைவார்த்தை சிந்தனை என்று ஆன்மீக வழியிலே நாங்கள் ஈடுபட எமக்கு வாய்ப்பினை கொடுத்தீர். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று வாக்கினால் எம்மை தேற்றிக் கொண்டிருக்கின்றீர். இதோ தமிழகத்தோடு இணைந்து நாங்கள் தமிழர் திருநாளாம் உழவர் திருநாளாம் பொங்கலை கொண்டாட இந்த நாளிலே தீயவைகளை சுட்டரிக்கின்ற போகியை கொண்டாடினோம் ஆண்டவரே. ஆம், தீயவற்றை நாங்கள் முழுமையாக மறவே மறைந்து அழுக்கானவற்றை விடுத்து உம்மில் நாங்கள் பிரகாசிப்பிக்க, புதிய தமிழ் மாதத்தை நாங்கள் புத்துணர்வோடு தொடங்க நீர் இந்த இரவு நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமான இரவாக கொடுக்க வேண்டுமாய் ஜெபித்து உம் திவ்ய கரங்களிலே இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.